வந்தானே வந்தாரே சின்ன வந்தானே. ஆய் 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 அண்ணா வந்தானே வந்தானே சின்ன வந்தானே.
என்ன
ஆய் ஆய். என்ன சாமி அண்ணா நல்லா இருக்கீங்களா?
ஆ ஆ நல்லா இருக்கிற.
ஐயோ ஐயோ, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு சாமி.
ஆமாம் ஆமாம்,
ஆமாம், எப்படி உடம்புலாம் சௌகரியமாக்குதா?
எல்லாம் சௌகரியமாக போச்சு, எந்த குறையும் இல்லை.
எந்த குறையும் இல்லையா? மழை மாச்சிலா?
ஆ, நல்ல மழை பெய்யுது.
நல்ல மழை பெய்யுது. என்ன தான் பண்ணுறது சாமி? நான் தாங்க இந்த ஊர் ஏகாரி, தலைவி வேலை பண்ணுறவங்க ஐயா.
ஓ, ஏகாடி. ஆஹா, செலவு மேஸ்திரி.
ஆ ஆ மேஸ்திரியா ஐயா? மானம் காஞ்சி போச்சு.
சரி.
இந்த தண்ணி எங்கேயும் இல்லை, துணி அடிக்கணும் என்ன?
ம்.
ஏன்னா இந்த ஊர் திருவிழா வேறு நடக்குது.
ஆமாம்.
அது வந்து தலைவர் வீட்டு கல்யாணம் வேறு விசேஷம் வச்சுருக்காங்க.
ஆஹா, ஆமாம்.
அது முக்கியமாக துணி கொடுத்தாகணும். என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது? தண்ணி எங்கேயும் கிடைக்கல.
அப்புறம்
தண்ணி எங்கே தண்ணி
திருநூருக்கு போத்தானே தண்ணி கிடைக்கல.
எதுக்கு என்ன தண்ணி கிடைக்கல?
நீ தண்ணி இல்லை, நீ திருநூறுல ஏகப்பட்ட.
ஏன்பா அந்த தண்ணி நான் கேட்கலப்பா, துணி துவைக்கிறதுக்கு தண்ணி இல்லைப்பா.
ஆ, திருக்கனூர் அது கூன்சிமெண்ட் ஏரிக்காரில் நிற்கிற தண்ணி அங்கே போய் துவைச்சாரு தானே.
அங்கே இங்கே இருந்தா அங்கே நான் எங்கே போக முடியுங்க ஐயா?
அப்புறம் அந்த தண்ணிக்கு போடுவோம் நீ.
அதெல்லாம் நம்மளுக்கு பழக்கம்.
ஆ, கல்யாணம் ஆயிடுத்த உனக்கு?
ஆ ஆயிடுச்சு.
ஆ, இழுத்து இழுத்து நடக்கிற.
என் காலு வாத காலு.
ஆ ஆ, ஏய், கொலவலிக்காரன்னு சொல்லு.
ஆ நான் கீரை கோலம் கழிக்காரன். ஆ ஈர கோலம் கழிக்காரங்க.
ஈரக்கொல்லி ஈரக்கொல்லி நீனு. சரி
ஏன்னா அப்பப்பறம் தண்ணி போட்டு அது உடம்பு கெட்டு போச்சு.
சரி.
என் பொண்டாட்டி ஒருத்தர் இருக்கிறான்.
பொண்ணு விட்டுட்டுன்னு நினச்சேன் நான்.
என்ன
சொல்லியிருந்தாங்க, விட்டுட்டு குடிக்கிறது இல்லையாமே.
விட்டுட்டான்.
ஆ, ஆனால் வாங்க சொல்லி தான் குடிப்பேன்.
அது தெரியாத எப்படி இதெல்லாம் ஏன் சொல்லிக்கிற?
சரி சரி, கல்யாணம். உன் பொண்டாட்டி பேர் என்ன?
என் பொண்டாட்டி பேர் ராமாயி.
இருக்கிறாளா?
ஆ இருக்கிறா.
நல்லா இருப்பாளா?
இப்போ என்னது பணம் வரையிட்ட நீட்டாக உயரமாக இருப்பான்.
பணம் வரையாட்ட நீ தான் குள்ளமாக்குற.
ஆ அவ போயிட்டா இந்த மூணாம் தரவை தான்.
ஆ, ஏற்கனவே இருந்தா ரெண்டு கல்யாணம் பண்ணி அந்த வீட்டில் இருக்கிறதா வேற எங்கன்னா கொடுத்தா?
ஏற்கனவே ரெண்டு வார்த்தை விட்டுக்கிறான்.
இப்போ மூணாவது வந்துக்கிறத
அது என் தலைக்கு பாரத்துக்கு தந்துக்கிறான்.
அதை குத்துக்கு விட்டுறான்.
ஏன் நீ வந்துக்கிறியப்பா?
அதை குத்துக்கு விட்டுற. ஏலம் எடுக்கலான்னு வந்த.
அதுக்கு தான் வந்துக்கிற நீ மின்னு மின்னு.
சரி சரி, உன் பொண்டாட்டி கூப்பிடு பார்ப்போம்.
ஆ ஆ அதான் கூப்பிட்றான்.
சாப்பாடு எடுத்தாந்தல உனக்கு?
ஆ ஆ என்னது கஞ்சி எடுத்த சொல்லிக்கிறான்.
சாப்பாடு எப்ப என்ன சாப்பிட்டா வந்து கழிஞ்சி எடுத்தா சொன்ன?
ஆ ஐயோ கஞ்சி எடுத்த சொல்லுப்பா.
பழங்கஞ்சியா?
ஆ அதனால நேரம் ஆகுது.
சரி சரி. இன்னும் காணாமல.
ம் என் பொண்டாட்டி வந்தா வர சொல்லுங்க.
ஆ, உஷகாசி ஒரு இடத்த நிக்க மாட்டாடா உன் பொண்டாட்டி.
மோசமானவா.
தேவடியா மாரி ஆடுறாடா.
எப்பட்டா யார் தேவையா கொண்டாடி?
கேட்டு தான் போயேன்.
கேட்டுதான் போயா.
அது மாதிரி ஆடக்கூடாது, மனைவியே அடக்கொடக்கமா இருக்கணும்.
அது அடக்க உடக்கமா.
சரி சரி,
ஏன்னா அடக்க உடக்கணும் என் பொண்டாட்டிக்கிட்டு தான் கற்றுக்கணும்.
பார்த்தா தானே தெரியும்.
அவ்வளோ பொருத்தமானவா.
பௌத்தவானவனா பரவாயில்ல.
ஐயா, நான் அப்படி போய் அந்த
அந்த மூளையா மோட்டு மேல உக்காரு, உன் பொண்டாட்டி வந்தா உக்காந்து இருப்பேன்.
அந்த ஏரிக்கிற மூளை இல்லை, அந்த மூளை பக்கத்தில் ஒரு
ஆமா, அந்த மூளை அந்த வேப்ப மரம் ஒண்ணுக்குதா, அங்கதான் விற்பானுவா.
அந்த வேப்பமரத்துக்கு கீழே வேலை மரம் இல்லை, அந்த கருவேல மரம், அந்த கருவேல மரத்துக்கு கீழே நான் குஞ்சு மடக்கின்னு உக்காந்துங்கிறேன்.
வேலை மரம், கருவேல மரம். ஆ, ஏய் என்ன குஞ்சு,
என்னய்யா, நான் ஒரு 10 வாத்து குஞ்சு வச்சுக்கிறேன்.
அதையும் மேய்ச்சிக்கிறது துணியும் துவைச்சு.
அதையும் மேய்ச்சிக்கிட்டு துணியும் துவச்சிக்கிட்டு இப்படியே பார்த்தேன்.
சரி உக்காரு, உன் பொண்டாட்டி வந்தா சொல்றேன் சொல்லி அனுப்புறேன்.
அதனால என் பொண்டாட்டி வந்தா அப்படி சொல்லி அனுப்பேன்.
ஆ ஆ ஆ, போய் போய் போய்.
பத்துமா யாருன்னா வந்தா போன அப்படியே யாருன்னா கண்ணு காட்டி அனுப்பு.
ஆ சரி சரி.
இன்னைக்கு வரட்டும் இந்த கண்டார் வழியே
மாமானே
போடுற சாத்தி எடுத்து உள்ள போடுன்னு.
அந்த பக்கம் போனாயா அந்த பக்கம் போனாயா ஆளை காணோம், இந்த பக்கம் வந்தாயா மாமாவை காணோம். கண்ணம்மா பேரு சொன்ன கழுத விலகும் பாரு, கண்ணம்மா பேரு சொன்ன கழுத விலகும் பாரு. புருஷன் நல்லவாரு, அந்த குணம் உள்ளவாரு, புருஷன் நல்லவாரு, அந்த குணம் உள்ளவாரு. கண்ணம்மா பேரு நான் கழுத விலகும் பாரு, கண்ணம்மா பேரு சொன்ன கழுத விலகும் பாரு. அண்ணா ஆமா, வணக்கண்ணா வணக்கண்ணா வணக்கண்ணா. வா வா, வைக்கிறேன் வைக்கிறேன், வணக்கம் வைக்கிறேம்மா.
என்ன வைக்கிறீங்க? என்னத்தான் வைக்கிறேன் பாக்குற?
நான் என்ன வைப்பேன்னு எதிர்பார்க்குறேன்.
கொட்டை உனக்கு மரியாதை கருத்து தூமைய துண்டு பையா வைக்கிறேன் மொட்டையா தாண்டா மூஞ்ச முக்கியமா வாடா உட்காந்து.
சரி சரி, எந்நேரத்தில் கூப்பிட்ட வர்றேன்னு இப்போ கோச்சிக்கிறேன் நீ.
எங்க கூட்டு வரல?
தூங்கு மூஞ்சி கேட்டு கேட்டு போகுது அது.
என்ன அந்த பையனை பாத்தியா?
ஓ, அது உனக்கு புள்ள இருக்குது.
எனக்கா?
பையனை பார்த்தியான்ற?
ஏன்னா என் ஆம்படியா, என் புருஷன், என் கணவர், என் கண்ணாளரு
ஆ, ரெண்டு எல்லாம் ஒன்று தான். என்ன அவருக்கு?
அந்த என் பொட்டைய திருட்டிய தூமை சக்காலத்துக்கு பிறந்த பையன் அவன் காலையில பிறந்த பொட்டைய பாடிச்சு.
ஆ, ஆனா ஆம்பளை எனக்கு ரொம்ப மரியாதை கொடுக்குற நீ.
என்ன மாதிரி பொம்பளை யாரும் இருக்க மாட்டாங்கண்ணா.
பத்தினிமா நீ?
டபுள் என் ஆமா பேயா பேயா காயினா காய் ஞாபகம் வச்சுக்கோ.
ஆ, நீ வந்த உடனே பேயுது பத்தியா? அவ்வளோ பத்தினி. ஆ, படுத்த கீழே விடு.
என்ன சொல்ற?
இப்போ சொல்லு.
ஏன்னா தூமைய பொட்டை பையன் காலையில போனா அவன் சாராய கடையை கருதி கூடுத்து மட்டும் சாராய கடையே படுத்தாங்க அந்த பொட்டை.
ஆ ஆ, ஊழ் நம்ம திருகனூர்ல படுத்து கிடக்குறான். நேற்று ஒன்று பார்த்தோம், 4 பேர் அவங்க கூடயே சுத்துறானுவ.
ஐயா
பூசை வேற போட்டுன்னு உக்காடுறானுவ உள்ள வந்து.
அவன் ஜனத்துக்கு பூச ஒரு கேடு. அவனுக்கு பொட்டை பையனுக்கு அவனுக்கு.
ஆனா காலையில 6 மணிக்கு போறானுவா, நைட் 3 மணி வரை இருந்தா அப்படியே தூங்கிறானு, அப்படியே வந்து வீட்டுக்கு போறானு, மறுபடியும் பூசை போட்டுன்னு சாரா கடைக்கு வந்துடுறானுவ.
ஐயா
அதுல ஒரு ஆள் தான் உங்க வீட்டுக்காரன். அதே மாதிரி வராம உங்க வீட்டுக்காரன் குளிப்பானா குளிக்க மாட்டானா?
அந்த பொட்டை குடிக்கிறான்.
சரியா, உங்க வீட்டுக்காரன் உன்னை பார்க்கணுமா? அந்த மூட்டு பக்கத்துல ஒரு கருவேலங்க முள்ளு இருக்குது, மரம் இல்லை, அங்கதான் உக்காந்துக்கிறாரு.
ஆமா பாத்தியா தவிர பார்த்த
ஓ, பயமா இருக்குது, கீழே விடு.
யா
நீ பணம் வர மாதிரி இருந்தாங்க, நீ தான் இருக்குது. போ போ, போய் பாரு போ.
நாட்டாரு வீடு பார்க்க வர பேர் வரமாட்ற.
நாட்டார்ல உடம்பு சரியில்லை, அதனால தான் வரதில்லை.
ஐயா பெட்ல இருந்தா ஏச்சா?
10 நாளாக பெட்டில் இருந்தேண்ணா. ஆ ஓ, குளுக்கோஸ் தானே, ஏற்றி ஏற்றி போய் பாரு போ.
ஆ எடுத்து வந்து பாரு உட்காந்து எங்க வீட்டுக்காரு.
அந்த கருவேல மரம் இருக்குது பாரு, அந்த மோட்டில் முகுட்டில்.
ஆமா அங்க என்ன பண்றான் ஆளு?
ஆ, உள்ளே போய் பாரு, அவன் போய் பாரு போ, தூங்கின்னு இருப்பான்.
கொஞ்சம் மாட்டேன் உட்காந்து.
பாரு என்ன அவன் வருவான் வருவான், நான் பாய போட்டு உள்ள படுப்பேன்.
ஆ ஆ,
வெடிஞ்சு அது சாணி போடலாம். வெளியே வந்தா இந்த பொட்டை நாயை போட்டு படுத்திருப்பான்.
இவன் இடனாயா பொட்டனாயா?
பொட்டை நாய் தான்.
மனசு உள்ள வரத்து உடம்பு. போ போய் பாரு போ.
பாரு இந்த பையப்பா இந்த பொட்டை எங்க தான் போனானே. ஏயா பாரியா
ஏமா அவன் பொட்டன்னு தெரிஞ்சு இந்த பொட்டை எப்படி கல்யாணம் பண்ணிக்கிச்சியா
சும்மா வர மாட்டா பையன் நீ.
கேட்குறாங்க. அவன் பொட்டன்றியா, அதனால கேட்டான்.
எங்க ஆம்பளை நான் யாரு கேப்ப நானு?
சரி சரி சரி, சரி, உன் கோயிலுக்கு ஒரு கும்பிடு போ.
நீ யார நண்பேசுற? பாருங்க
நான் ஏங்க கொட்டிக்கிறா, நான் சொல்லலை, திருநூறு சாராக்கள் உட்காந்து தூங்கணும் பாரு, அதே மாதிரி தூங்குறப்ப கிட்ட கையை கட்டின்னு தான் தூங்கணும்.
தூங்க
அவனுக்கு டீ கலர் டீலாம் ஓடும் அவங்களுக்கு.
அதான்.
அதே சரியா போச்சு.
பாரு. இது வேற ஒரு பக்கம் ஒரு வேற.
நீர் சுழுக்கு எடுத்துக்கிச்சு
இங்க பாருங்க. டேய்
இந்த வாட்டில் இந்த கொச்சை காசு எங்கே போனான்னு தெரியல.
ஒரு காட்சியா? டேய்
நான் ஒரு கீரை குளம் வலிக்கிறேன், எங்கே தான் போனேன் கடவுள் வார்த்தை நான் பேசிக்கணும்.
கீரை கொல்லியா? ஏய், அது சித்திரை மாசமா
நிற்காவ எவங்கிட்ட தான் எவங்கிட்ட பேசிக்கிறான்னு தெரியலவா?
நம்பி கிம்பி கீரை கொல்லைக்கு கூட காசு குடிச்சுக்கோனுவோ.
போக சாலியா.
தேவரியா அட சாமி என் தங்கமாகி சாராய கடை தூமையை குடிச்சு அட பாடிச பொட்ட எம்மா நேரம் கத்துறேன், எம்மா நேரம் கூப்பிடுறேன் நானு.
ஏய்,
என்னடா வேலை இது? என்ன வேலை இது? இப்ப சாரா கடையை கதிர் படுத்துக்கிறாமா?
எவ்வளோ திமிரு உனக்கு? ஏய், அடி ஏய், ஏய்,
ஏப்பா ஏடா அடிக்கிற பாருடா.
டேய் டேய் டேய்
ஏடா
எவ்வளோ திமிரு இருக்கும்?
டேய் டேய்
ஐயோ
நான் வந்து இங்க உக்காந்து கிடக்குறேன், அங்க எவனோ உக்காந்து,
டேய் டேய் வீண் சத்தம் வேணாம்டா. டேய்
ஐயோ ஐயோ ஏடா ஐயோ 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 ஐயோ
எவ்வளோ திமிரு இருக்கும்? யாரும் கேட்பாரு இல்லையா?
ஐயோ அம்மா ஐயோ அடிக்கிறானே, அடிக்கிறானே, குத்துறானே.
யாரும் கேட்பாரு இல்லையா? யாரும் கேட்பாரு இல்லையா? யாரும் கேட்பாரு இல்லையா? ஈத்து போட்டு வாடஞ்சப்பா வாழ்க்கை உதவுற மாதிரி
ஐயோ
நான் கேட்கறேன்.
உதவுறானே.
டேய் டேய், உதவிட்ட கம்யூனிட்டி கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னா பாவம் அப்பா அம்மா இல்லாத பொண்ணை போட்டு இந்த அளவுக்கு இழுத்து போட்டு அடிக்கிறது கம்யூனிட்டி என்ன பழக்கம் அது?
ஐயோ ஐயோ ஐயோ!
ஐயோ என்ன அடிக்கிறானே, என்ன குத்துறானே.
யாரு? நான் அடிச்சனா?
அம்மா இந்த ஊர்ல எனக்கு கேப்பாரு கிடையாதா?
பொண்டாட்டி இந்த அளவுக்கு போட்டு அடிக்கிற எப்படா வர?
நான் அடிச்சனா அவளை?
என்ன நான் தான் பார்க்கறேன், எட்டி எட்டி உதைக்கிற.
நீ பாத்தியா? நான் எட்டி எட்டி ஓதிக்கிறான்.
என்ன ஒரு மனைவிய கண் போல பார்த்துக்கண்டா கம்யூனிட்டி.
ஆ, ஏ, ஆள் வச்சுக்கிட்டு வந்துக்கிறீ நீ? ஆள் விட்டு வந்துக்கிறியா?
ஏன்னா ஏன்னா அவன் எந்த பேர் தனி தூக்குறான் பாரு, பேசும்போது தனி தூக்கிறான் பாரு.
அடி தொம்ப தேவடியா மோள. ஏய் ஏய், எங்க அவ்வளோ திமிரு உனக்கு?
ஐயோ எப்பா மரியாதை கட்டுட்டா, மரியாதை கட்டுட்டா.
ஏய், ஐயோ ஐயோ, போச்சே.
ஐயோ அம்மா ஐயோ என்ன
அம்மா ஏம்மா நீ ஏய் உன் பொண்டாட்டி என் மேல வரும்போது புல்ரோஸ் ஏறுற மாதிரி இருக்கிறாப்பா.
யாரும் கேட்பாரு இல்லையா? இது யாரும் கேட்பாரு இல்லையா? இது யாரும் கேட்பாரு இல்லையா?
ஏம்மா நீ உன் வீட்டுக்காரங்கிட்டே போ,
ஏய்,
ஏன்னா அவன் அடிச்சு கலந்து கலந்து நீங்க
கேட்கறதுக்கு ஆள்
கேட்கறதுக்கா
போச்சு பாருண்ணா.
இங்க பாரு, துரும்பு போல எரிச்சு போய் இருந்த பொண்ணு இந்த அளவுக்கு இழுத்து போட்டு அடிச்சு கிடக்குறியா?
மரியாதை கட்டுக்கோ, மரியாதை கட்டுக்கோ.
ஐயோ
என்னடா இது?
ஆ,
மேகட தெம்பிள் தானே இருக்கேனா?
நீ பயப்படாத, நீ போ.
என்னது?
நல்லா ஸ்டெடியா நட. சூப்பர் ஸ்டார்னாலே உங்கள்கிட்ட தான் கத்துக்கின்னு.
இல்ல, அவ கொஞ்சம் கிட்ட போய் நில்லு. அவ கொஞ்சம் நல்லா தீயாதவா இருப்பான் ஆளு.
நீ போமா, போ போ போ.
ஏய், இது வரைக்கும் நானே ஒரு நாள் கூட கை வச்சது கிடையாதா?
பாஞ்சல் அதிகமாக வந்துட போகுது. எங்க
கம்மியாக்கி நீ வந்து வந்து இவங்க மாணவரியா கை வைக்கிற, நீங்க தான் பஞ்சாயத்து பண்ணி போறீங்களா?
ஆறுதல் சொன்னம்பா, கோசிக்காத.
இல்ல, நீங்க தான் பஞ்சாயத்து பண்ணி போறவங்களான்னு கேட்குறாங்க.
இன்னொரு காலையும் வச்சிருவோம். அதுக்கே திருக்கனூர் போக மாட்டேன் அம்மா நீ.
யாரு? நீ போக மாட்டேன்னு சொல்லு, தெரியுதா?
கவர் எடுத்து கொடுப்பா.
சரி சரி சரி, நமஸ்காரம்.
மரியாதை கட்டுக்கோ. ஏண்டியா எத்தி காட்டு, எத்தி காட்டு. எவன் வச்சுருந்தா?
இதுக்கப்புறம் என் மேல நீ கைய வச்ச
எவன் வச்சிருந்தா? மரியாதை கட்டுக்கோ.
அவனை பொட்ட.
யாரு ஆள் வச்சுக்கிறீ நீ?
நான் இந்த மாதிரி ஆளோட நானு, நான் இந்த மாதிரி ஆளோட நானு. டேய்
அந்த ஆள் வெள்ளையும் ஜல்லுமா கண்ணாடி போட்டுக்கிறான், அந்த ஆளை பார்த்துருந்தா, அந்த ஆளு செத்த கட்டை அடிக்கிறாங்க, அந்த ஆளை பார்த்துருந்தா, இன்னைக்கு புதுசாக தாளம் போட இவனை பார்த்து நீங்க லோன் பண்ணுங்கிறீங்க. நீங்க இல்லை கேட்கறதுக்கு ஆள் இல்லையா?
ஏய் என்னடா என்ன?
அடி தேவடியா. ஏய் ஏய் ஏய்
ஏய் வாடா, மேல கை வச்சு பாரு.
ஏய்
என்னடா என்ன பண்ணுவ?
மரியாதை கெட்டுரும். என்ன
ஏய் ஏய்,
ஏய்
எத்தி எத்தின என்ன?
அவங்க அவங்க உன் பொண்டாட்டி ஒன்று வகுத்துக்கு தான் சோறு தூண்டணும்.
ஆ
உன் பொண்டாட்டி நான் சூத்துக்குன்னே சோறு தூண்டுறாளா?
சூத்துக்குன்னு சோறு போட்டு வளர்க்குறான் அவனை.
அதான் அது மாதிரி தானே இருக்குது. எப்பா மண்ணை கொஞ்சம் கலக்கதை விட்டுக்கிறானுவ.
ஏய் பாட்டி வாடி.
அச்சா தர்ற கைய.
ஏய்
விடு விடு.
ஏய் ஆம்பளை இருந்தா குடும்பம் இருந்தாக்கா ஐஸ் கட்டி வச்சுக்கிறியா?
நீ கை வச்சு போட்டு சில்லுந்துற அப்படியே எனக்கு.
ஏய்
ஆனா இவ்வளவு உத வாங்கியும் உனக்கு ஈனமான இல்லடா.
குடும்பம் இருந்தா குப்பை இருக்கத்தான் செய்யும்.
பெருகி தள்ளிட்டு போ குச்சிலாடி கடாசு அறிவாரத்தை காயமா.
ஆமாம், ஆம்பளை ஆச்சு அடியும் அருவாப்பட்ட காயம் அப்படியே மறந்து போன்னு சொல்லுவோம்.
இருட்ட செல்லுன்னு.
வாடி ஏன்டி நம்மளுக்கு பிள்ளையா குட்டியா சொத்தா சுகமா இருக்கிறது நம்ம ரெண்டு பேரும்.
ஆமா.
அடித்தாலும் நீ தான், அணைச்சாலும் நான் தான், எல்லாமே நம்ம தான். நம்ம ஒன்று ஒன்று விட்டா போடுங்க.
கைய.
இல்லையா வாடி.
ஐயா இன்னைக்கு வந்துட்டாரு.
ஏய் பசி எடுக்குதுல்ல?
இன்னும் புதுசா சாப்பிடல சாப்பிடல நீ.
ஆ வாடி.
ஐயோ அம்மா வலிக்கிறாடி அம்மாவன்.
ஏண்டி பசி சாப்பாடு கை தட்டாந்து.
ஐடி எடுத்தாங்க எடுத்தாந்து இருப்பேன்.
ஏய் சாப்பிட்ற தாங்க இல்லையா? ஆ சரி சரி, வயநாடு புளி சாதம் வேற. சீக்கிரமா போகலாம். அம்மா ஐயோ ஐயோ
கையை கழுவு. தூங்காத பொட்டா, தூங்காதடா தூங்காதடா, தூங்க முடிஞ்ச தூங்காதடா. தூங்கி தூங்கியா டக்குன்னு கொடுத்துறாங்க.
சாப்பாட்டை கேட்டு ஏன்டா தூங்கி விடுற?
தூங்குறாமா, தூங்கி தூங்கியா தான் போட்ட போய் கட்டுன கூடிய கட்டுட்டாமா கூடிய. டேய் என்னடா பாத்துக்கணுமா?
நீ உன் குழந்தை போய் பாரு.
காலையில சாப்பிடல, அந்த காலையில சாப்பிடுவேன், காலையில சாப்பிடுவேன்.
ஆ காலை மீறி சாப்பிட்றாங்க.
பாருண்ணா ஒன்னா கேட்கறது நான்.
ஊட்டி விடுமா பாவம்.
சாப்பிடுங்க
திருப்தியா சாப்பிட்றா டேய், திருப்தியா சாப்பிடு.
சாப்பிடு.
வாயா ஒரு உண்டை சாப்பிட்டு போவா.
மாமா நான் கையாலே சாப்பாடு போடவா மாமா போடவா, உனக்கு காலெல்லாம் சுடு தண்ணி ஊத்தவா.
ஓ
கையாலே சாப்பாடு போடவா
கையாலே
சாப்பாடு போடவா நான் போடவா, நான் காலமெல்லாம் கஞ்சி தண்ணி ஊத்தவா.
கத்திரிக்காய் கார குழம்பு கொதிக்குது, கூட கருவாட சேர்த்து வச்ச மணக்குது. கத்திரிக்காய் கார குழம்பு கொதிக்குது, கூட கருவாட சேர்த்து வச்ச மணக்குது. துண்டா துண்டா தூரா துண்டா தூரா.
ஏய், எவ்வளோ ஆசையாக ஊட்டுறாங்க, முழு முடியாது துப்பிங்க கிடக்குற கீழே. ஏடா பழக்கம் அது சாப்பாட்டை கீழே துப்புறது?
ஏய் அப்படியே கேள்சா சோக்கரி கம்முன்னு போண்டியே போதுமே குடும்பத்துக்கு. ஐயோ ஆ வாத உன்னை வான்றாங்க. ஆ
படிப்பு சிவனா மிஷின் மாதிரி.
பாரு ஏங்க எங்க வீட்டுக்காரர் சொல்ற நான் சாப்பிட்ட மாதிரி.
ஆ, உன் வீட்டுக்காரர் தான் நிறைய ஊட்டினா அவன் என்ன மூட்டு பூச்சி பார்க்குற மாதிரி பார்த்து நடக்கிறான்.
ஆமா
மூஞ்சி
துண்ணாண்டா தூவா தூவா என் பாட துணு மாதிரி பிறந்த பையன். துண்ணுடா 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 துண்ணுறாங்க பத்தியா? சோறோ சோறோ சோறு அம்மா ஆக்கி வச்சு தான் தாம துண்ணு
என்னடா என்னடா மென்னு கிடக்குற? என்ன எரியுதா?
துண்ணுடா.
கவட்டியா இருந்தாலும்
அஞ்சு
சோத்தை நீ துப்பணும், மிளகா உனக்கு.
இந்தா துண்ணு. ஐயோ அம்மா
ஏய், வாசனையே வாசனையா இருக்குடா.
என்னையாயோ, நான் என்னத்தையா தின்றது?
பேகு.
இந்த கையால இப்படி சீண்டி பேனு குத்துறா, அந்த கையால வச்சு ஆத்திடுறான்.
இந்தா
உனக்கு சளி பிடிச்சிக்குது சொன்னல, மிளகுத்தூள் கலந்து கொடுக்குது.
ஆ
சாப்பிடு சாப்பிடு.
சோறு வாணா, சோறு வாணா.
ஆ
ஐயா ஐயோ ஏம்மா ஏம்மா
ஐயோ அம்மா, ஐயோ.
ஏன்டா உங்க
பெப்பர், பெப்பர் கலந்து சாதம் ஓட்டணும்ல, நெறி ஏற்றிக்குது அவனுக்கு.
சொத்த குடிய குடி வச்சுருக்கலாமா?
எல்லாம் என் தலைவிதிடா இது. எங்க இங்க கை வைக்க சீண்டிட்டு போய் சோத்து.
ஏன்னா வாசனை இருக்காது.
போ போ.
ஏந்திரடா என்ன என்ன வாய் உனக்கு பார்த்தாலும் கம்முன்னு உட்காந்துல ஆடுற மம்பே
உனக்கு நாலு பேர் இருந்து எனக்கு நாலு பேர் இருக்க மாட்டாங்க.
உனக்கா? அட குடிகார தூம, அட குடிகார பொட்டை, அட குடிகார லக்காடி, அட வாங்கி தர பையா, அட வயசான பையா, அட பொறம்போக்களை போர் போட்ட பையா, அட கொந்தா குடிச்சிடாத பையா.
இரு, இந்த கேள்வி ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து கேட்டுருக்க கூடாது. ஒரு 2 பேரும் ஆனமா அமங்கலம் பண்ணாங்களே.
காப்பா அவன் துணிகளை அவுத்து அடிக்க மாட்டானே.
ஏய் சரி சரி, என்ன எதா இருந்தாலும் நம்ம அனுசரிச்சு போக வேண்டியதான். நாளைக்கு அமாவாசை, என்ன சொல்றது கேளு.
கையா
ஏய்,
பாரு,
செவ்வாய்க்கிழமை தான் அமாவாசை, நாளைக்கு அமாவாசைன்ற.
அந்த அமாவாசை தான் துணி கொடுத்தாகணும் நம்ம.
யானை வேற எடுத்து போனோம். எப்ப எனக்கு குனி கூட முடியலங்க.
நீ போய் துணி எடுத்துன, உனக்கு ஏன் நீ என்ன குறைப்ப? கொஞ்சமா துணணும்.
இதெல்லாம் எடுத்து
நீ போய் துணி. ஏய் இங்க வா, இங்க வாடியா, டேய் வா. நேரமாக போய் மூட்டை துணி எடுத்துக்கின, சாப்பாடு எடுத்துக்கின வா.
பசி எடுக்குதுங்க.
ஏன்னா நீ பசி எடுத்து வாங்கி சாப்பிட்டு வா. நான் என்ன பண்ண தெரியுமா? இந்த ஏரியில் தண்ணிக்குது, ஐயோ தெரிஞ்சு பாரு, சாத்தாங்குளம்.
ஆ சாத்தாங்குளம்.
அந்த சாத்தாங்குளத்தை போய் நான் துணி துவைச்சிங்கிறேன். ஏன்னா முக்கியமாக துணி கொடுத்தா தலைவர் வீட்டு துணி கொடுத்தாகணும்.
அப்படியா?
அதனால் நீ என்ன பண்ணுற, மறுபடியும் போய் சாப்பாடு எடுத்துன்னு இருக்கிற துணி எடுத்துன்னு வா. இந்த வாத்து கொஞ்சம் ஓட்டிக்கினேன், அப்படி போய் நான் துணி அடிச்சு துவைச்சிங்கன்னா சீக்கிரம் வேலை வர பட்டுன்னு.
இந்த போன மாதம் உங்க தம்பி வீட்டு பையன் கல்யாணம் ஆச்சுல்ல, தண்ணியில் அன்னைக்கு ஒண்ணுங்க.
ஆ ஆ
போன மாசம் உங்க தம்பி வீட்டு பையன் கல்யாணம் ஆச்சுல்ல, தண்ணியில் அன்னைக்கு தான் உங்க
ஆ ஆ இது வரைக்கும் தண்ணியில் விழல. பின்ன எவன்கிட்ட பண்ண?
பொட்டை ஒரு பொட்டை இருப்பா பாக்குறவன்.
போடி போடி,
இந்த பாரு, எதுக்கான பையன்
போ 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 போய் சீக்கிரம் போய் வா.
போய் வரட்டா?
வேலை.